ராமர் பின்வருமாறு கேள்வி கேட்கின்றார். பகவானே, இதுவரை கூறிய இந்த ஜீவன் என்பவன் பிராணிகளுடைய தேகத்திலே உண்டாகின்றவனா அல்லது தனித்திருப்பவனா? எதனால் ஜீவன் எனப்படுகின்றான்? இந்த ஜீவனுடைய சொரூபம்தான் என்ன? தாங்கள் கூறுங்கள். மரணத்தில் எங்கு செல்கின்றான்? சென்று எங்கு இருக்கின்றான்? எப்படி வருகின்றான்? தேகத்தை மறுபடியும் வந்து அடைகின்றது எப்படி? எனக்கு சொல்லுங்கள். சிவபிரான் இதற்கு பதில் கூறுகின்றார். பாக்கியசாலியே, நல்லது. கேட்கப்பட்டது எதுவோ ரகசியங்களுக்கும் ரகசியமோ, இந்திரன் முதலான தேவர்களாலும் மகரிஷிகளாலும்.